Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். லண்டனில் இருந்து போரியல் ஆய்வாளர் திரு அருஷ் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்,
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நாங்கள் நலமா இருக்கிறோம். நீங்கள்?
நலமா இருக்கிறோம் சார். isreal Iran இந்த போர்ல அமெரிக்கா திடீரென்று உள்ளே நுழைந்திருக்கிறது, ஈரானை தாக்கி இருக்கிறது. இப்போ இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்? ரஷ்யா உள்ள வருமா? அடுத்து மூன்றாவது உலக போர்ங்கிற சூழல் ஏற்படுமா? தாக்குதலை விட்டுட்டு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதுக்கு போவாங்களா? எப்படி இருக்கும்?
உண்மைதான். ஏனென்றால் புட்டின் ஒன்றை கூறியிருந்தார். இந்த மாஸ்கோவில் இடம்பெற்ற பிளானட்டரி செஷன்ல பேசும்போது கூறி கூறியிருந்தார், இது நாங்கள் ஒரு மூன்றாவது உலக யுத்த போருக்குள் போய் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. அவர் கூறிய காரணம் என்னன்னு சொன்னால், உங்களால் ஈரானை ஒரு சாதாரண இப்ப பி டூ வீசப்படுகின்ற பங்கா பஸ்டரோ அல்லது ஏவுகணைகளாலோ உங்களால் முறியடிக்க முடியாது. களத்தில் இறங்குவதென்றாலும் இயலாத காரியம். அடுத்ததாக அப்ப அணுக்குண்டைத்தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அணுக்குண்டை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஏனைய நாடுகளும் உங்கள் மீது அணுக்குண்டுகளை பயன்படுத்துவார்கள். அது அணு ஆயுத யுத்தமாகத்தான் மாறும். வடகொரியாவும் கூறியிருக்கின்றது, பாகிஸ்தானும் கூறியிருக்கின்றது, தாங்கள் ஆதரவை தருவோம் என்று சொல்லி. ஆஹ் இப்ப ரஷ்யாவை எவ்வ எவ்வளவுத்துக்கு உக்ரைன் மீது ஒரு அணுக்குண்டை வீசுமாறு வீசுவதற்கான ஒரு தூண்டுதலை மேற்கொண்டார்களோ, ஆனால் ரஷ்யா அதனை தவிர்த்து கொண்டது. இப்போது isreal Iran மீது வீச வேண்டிய ஒரு நிலை இல்லை என்று சொன்னால் இந்த போரில் வெல்ல முடியாது என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. இஸ்ரேலிய மக்களை பொறுத்தவரையில் இஸ்ரேலிய மக்கள் உண்மையில் நீங்கள் பார்க்கலாம், அது அவர்கள் ஒரு வெந்நீரில் குளிப்பது, ஏர் கண்டிஷனில் இருப்பது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து அவர்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். இப்போது அவர்களால் நிம்மதியாக நித்திரை கொள்ள கொள்ள முடியவில்லை. அது இது வந்து அரசியல் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் இஸ்ரேலில். அப்ப இதை இந்த இதை இந்த வாழ்க்கையை அவர்கள் தொடரவும் முடியாது. ஆனால் ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை முறியடிக்கவும் முடியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கு. இப்ப அமெரிக்க தளங்கள் கூட இஸ்ரே Iran ஏவுகணைகள் இருந்து தப்ப முடியும். சரி, Iran ஏவுகணைகளை அழித்தார்களா என்றால் இல்லை. ஏனென்றால் அழித்திருந்தால் இதுவரை Iran பலம் உடைந்ததாக இல்லை. Iran அலை அலையாக தாக்குதலை நடத்தி கொண்டுதான் இருக்கு. ரஷ்யா வந்து உண்மையில் இந்த தாக்குதல், அமெரிக்கா அந்த தாக்குதலுக்கு பிறகு Iran வெளிவிவகார அமைச்சர் வந்து ரஷ்யாவுடன் பேச்சுக்களை நடத்தி இருக்கிறார். இந்த இது தொடர்பாக ரஷ்யா ஒன்றை கூறுகிறது, ஈரானுக்கு தன்னிடம் படைத்துறை உதவியை கேட்கவில்லை, கேட்டால் தான் வழங்குவேன் என்று புட்டின் கூறியிருக்கின்றார். நேரடியான படைத்துறை இதை உதவி இல்லாவிட்டாலும் மறைமுகமான உதவிகள் தாங்கள் வழங்கப்படும். அதாவது நேரடி என்று அவர் கூறுவது தனது படையினரை அங்கு இறக்குவது. அப்ப Iran வீழுமாக விழுமாக இருந்தால் அது அடுத்தது சீனாவினையும் ரஷ்யாவுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்து. Iran பிரிக்ஸ் அமைப்பில் இருக்கின்ற ஒரு நாடு. அடுத்ததாக இந்த Iran வீழ்ச்சி வந்து அடுத்தது சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் எதிரான ஒரு களமுனையை மேற்குலகத்துக்கு திறந்துவிடும். எனவே அதனை அதன் வீழ்ச்சியை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அடுத்தது ஈரானை இவர்கள் ஏன் குறிவைக்கிறார்கள் என்று சொன்னால், சீனா எந்த மாடலில், அதாவது டெக்னாலஜியில் எப்படி வளர்ந்ததோ அதே ஒரு மாடலைத்தான் Iran பின்பற்றுகிறது. அப்ப ஈரானும் அடுத்த ஒரு சீனாவாக மாறிவிடக் கூடாது என்பதுதான் இந்த மேற்குலகத்தின் திட்டமாக இருக்கின்றது. இப்ப ஏதோ ஒரு வகையில் இவர்கள் இந்த போரை உண்மையில் அமெரிக்கா அதிபரை பொறுத்தவரையில் அவரை நம்ப முடியாது. இன்று ஒன்றை கூறுவார், நாளை இன்னொன்றை மாறி கூறி கூறிவிடுவார். இன்று போர் என்று நிற்பார், நாளைக்கு சொல்வார் இல்லை இல்லை Iran நல்லவர்கள், பியூட்டிஃபுல் பீப்புள், அவர்கள் பிரச்சனை இல்லை, அவர்களுடன் நாங்கள் வர்த்தகத்தை செய்வோம் என்றும் போய்விடுவார். இந்த போரை பொறுத்தவரையில் உண்மையில் போரை தொடர்வதாக இருந்தால் அது நீங்கள் கூறியது போல மூன்றாம் உலக போருக்குள் தான் இழுத்து செல்லும். அதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் பேச்சு வார்த்தை மேடைக்கு போவார்கள்.
நீங்க சொன்ன வார்த்தைகள்ல இருந்தே நான் எடுத்துக்கிறேன். Trump ஓட மனநிலை என்னவாக இருக்கு? இப்போ ஏற்கனவே நம்ம இந்தியா பாகிஸ்தான் இந்த போர் சூழல் இருக்கும் போதும் நிறுத்தினது நாங்க தான் அப்படின்னாரு. நான் சமீபத்துல பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் இஷாக் தர் பேசும் போது ஆஹ் நாங்க கேட்டுக்கிட்டதற்கு பிறகு இந்தியா இந்த போரை நிறுத்தியது அப்படின்னாரு. இதற்கு இடையில பேச்சுவார்த்தை நடத்தியதாக சவுதி இளவரசர் இருந்தார். ஆஹ் அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது ஒவ்வொன்றுத்துக்கும் கிரெடிட்டை Trump எடுத்துக்கணும்னு நினைக்கிறாரு, சரியா? அப்போ அப்படி இருக்கும்போது இப்ப இந்த விஷயத்திலே வாலண்டியரா உள்ள நுழைஞ்சு அவர் தாக்குதலை நடத்தி இருக்கிறாரு, அதற்கான கிரெடிட்டையும் எடுத்துக்கணும்னு நினைக்கிறாரு. அப்ப என்ன மாதிரியான ஒரு மனநிலையில ஆஹ் Trump இருக்கிறாரு? இது எவ்வளவு பெரிய பேராபத்தை அமெரிக்காவுக்கு உருவாக்கும்?
உண்மைதான். என்னன்னு சொன்னால் இப்ப அண்மையில் கூட பாகிஸ்தான் ராணுவ தளபதி போயிருந்தார் வெள்ளை மாளிகைக்கு, அவருக்கு விருந்து வைத்திருந்தார். அதாவது இதுவரை காலமும் ஒரு அரசியல் வாதி அல்லாதவரை அமெரிக்க அதிபர் வந்து விருந்து வைத்தது இதுதான் முதல் தடவை. அவரும் கூறியிருந்தார், இந்த இந்திய பாகிஸ்தான் போரை, ஒரு அணு ஆயுத போரை தடுத்த Trump உக்கு நோபல் பிரைஸ் பல வழங்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை கூட செய்திருந்தார். அதற்கு Trump அவர்கள் கூறியிருந்தார், இதுக்கு மட்டுமில்லை, தாங்கள் தனக்கு பல போர்களை நிறுத்தியதற்கு வழங்கப்பட வேண்டும் என்று கூறியிருந்தார். கடந்த ஆட்சி முறையிலும் கூட அவர் பெரிய அளவில் போரை நடத்தாவிட்டாலும் அங்கங்கே சிறு சிறு தாக்குதல்களை நடத்தியிருந்தார். உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சொலமானி மீது தாக்குதல் நடத்தியிருந்தார் ஈராக்கில். அப்ப அந்த பலவீனப்படுத்தும் தாக்குதல்களை நடத்தினாலும் அவரை தான் ஒரு போருக்குள் போவதில்லை என்ற ஒரு கொள்கையில் இருப்பதாகத்தான் தெரிகிறது. இப்போ இந்த இந்த போர் வந்து அதிக அளவு படைத்துறை ரீதியான பொருளாதார ரீதியான சேதங்களை ஏற்படுத்துமாக இருந்தால் அதிலிருந்து அமெரிக்கா விலத்தி நிற்கத்தான் யோசிக்கும். ஆனால் இது வந்து இஸ்ரேலின் அழிவு வந்து இஸ்ரேல் மீதான Iran தாக்குதல் வந்து இந்த மேற்குலக நாடுகளின் ஆயுதங்கள் தொடர்பான ஒரு மாயையை உடைக்கின்றது. அப்ப அதை இல்லாத செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஓகே அமெரிக்கா தாக்கி விட்டது, Iran எல்லாவற்றையும் அழித்து விட்டது, இனி நாங்கள் பேச்சுக்கு போவோம் என்று பேச்சுவார்த்தைக்கு போய் அவர் தனக்கு நான் இது இந்த போரை நிறுத்திவிட்டேன் என்று தனக்கான கிரெடிட்டை எடுத்து எடுத்தாலும் அதை ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அப்ப Trump ஐ பொறுத்தவரையில் ஒரு உறுதியாக போரை செய்யக்கூடிய நிலையில் அமெரிக்கா இல்லை என்பதை, ஏனென்றால் இந்த ஆப்கான் போராக இருக்கலாம், ஈராக் போராக இருக்கலாம், பல போர்களில் ஈடுபட்டதால் தான் அமெரிக்கா வந்து பொருளாதாரம் இன்று முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் கடன் சுமையுடன் இருப்பதையும் அவர் நன்கு உணர்ந்திருக்கின்றார். எனவேதான் இந்த போரை அவர் தொடர்வதை விட சமாதானத்தின் ஊடாக தனக்குள்ள கிரெடிட்டை எடுப்பதற்கு தான் முயற்சிப்பார்.
இதுல இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்தியாவுக்கு எந்த மாதிரியான தாக்கம் இருக்கும்?
உண்மையில் இப்ப ஹோர்முஸ் கடற்பகுதியை மூடினாலும் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் இந்த க செங்கடல் பகுதி மீதான தாக்குதல் அது வந்து இந்தியாவின் பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் இருக்கின்றது. சீனாவின்டையும் அப்படித்தான். என்று சொன்னால் இப்ப இந்தியா இந்த பசுமதி ரைஸாக இருக்கலாம், உணவுப் பொருட்களாக இருக்கலாம், ஐரோப்பாவுக்கு அதுக்கு அதனூடாகத்தான் செல்கின்றது. சுற்றி செல்வ தென்னாப்பிரிக்காவினால் சுற்றி செல்வது என்று சொன்னால் அதன் விலைகள் மிக அதிகமாக இருக்கும். அதே போலதான் ஹோர்முஸ் கடற்பகுதி மூடப்பட்டாலும் அதனால் வருகின்ற எரிபொருட்கள் சீனாவை பாதித்தாலும் இந்தியாவுக்கும் அது ஒரு பாதிப்பாகத்தான் இருக்கும். இப்ப பொருளாதார ரீதியாக வளர்ந்து வருகின்ற நாடுகளான ஆசிய பிராந்தியத்தில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில சீனாவுக்குமான பொருளாதார பாதிப்புகளை ஏற்படுத்துவது ஒரு புறம் இருக்கு. ஆனால் இந்த போரை பொறுத்தவரையில் இந்தியா ஒன்றை யோசிக்கிறது, இந்த போர் எவ்வாறாயினும் பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த பாகிஸ்தானுக்கு சீனாவுக்கும் ஒரு நெருங்கிய நட்பு நாடாகத்தான் Iran இருக்கின்றது. அப்ப இந்தியாவுக்கு என்ற ஒரு ராஜதந்திரம் என்னவென்று சொன்னால், இந்த போரிற்கு தாங்கள் ஆதரவு கொடுப்பதன் ஊடாக இந்த தனது எதிரிகள் இருவரையும் பலவீனப்படுத்தி விட்டால் தனக்கு தனது நிலையை உயர்த்தி கொள்ளலாம் என்பதால் தான் இந்தியா கூடுதலாக இப்போ எல்லோரும் கருத்தின்படியும் இந்தியா வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்பதாகத்தான் எல்லோரும் கூறுகிறார்கள். இப்ப சாக்கா அதாவது சங்காய் கோஆபரேஷன் கூட இது தொடர்பாக அறிக்கை, கண்டன அறிக்கை இந்த போர் தொடர்பாக விடுவதற்கு முற்பட்டாலும் இந்தியா அதற்கு சாதகமான பதிலை கொடுக்கவில்லை என்று என்று கூறப்படுகிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த போர் வந்து எல்லா நாடுகளையும் தான் பாதிக்கும். குறிப்பாக இலங்கையை கூட, இலங்கையின் நூறு வீதமான எரிபொருட்கள் இறக்குமதி செய்யப்படுவதாகத்தான் இருக்கு. இப்ப இந்தியாவில் கூட அவ்வாறுதான் எண்ணெய் வயல்கள் இல்லை. அப்ப எரிபொருட்கள் இறக்குமதி செய்ய வேண்டிய நிலையாகத்தான் இருக்கிறது. இப்ப சைபீரியன் எரிபொருள் குழாயினூடாக சீனா ரஷ்யாவுடன் நேரடியாக எரிபொருள் குழாய்களை அமைத்திருக்கிறார்கள். கடந்த வருடம் தான் அதனை திறந்திருக்கிறார்கள். இப்ப சீனா சில சமயங்களில் இந்த இதிலிருந்து தப்புவதற்கு அந்த எரிபொருள் குழாய்களை பயன்படுத்தும். ஆனால் அவ்வாறான நிலைமையை இந்தியா இன்னும் எட்டவில்லை. இந்தியா இப்போதுதான் வளர்ந்து கொண்டு வருகிறது. இப்ப இந்தியா ஆஹ் இஸ்ரேலில் இருக்கின்ற ஹைஃபா துறைமுகத்தில் அதானி கிட்டத்தட்ட ஒன்று தசம் நாலு பில்லியன் டாலர்கள் முதலீடுகளை செய்திருந்தார். அதே போல Iran துறைமுகத்திலும் இந்தியா முன்னூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள் பெறுமதியான முதலீடுகளை செய்திருந்தார். அப்ப இந்தியான முதலீடுகளும் இந்த இரண்டு நாடுகளிலும் இருக்கின்றன. அப்ப அதுவும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இப்ப இந்த போரை ஒரு நிறைவுக்கு கொண்டு வருவதுதான் இந்தியாவுக்கு நல்லதாக இருக்கும்.
அதே சமயம் நீங்க சொல்ற மாதிரி ஹோர்முஸ் நீரிணையை வந்து ஆஹ் மூடுவதற்கு Iran இப்போது தயாராக இல்லை. சீனாவையோ அல்லது ஆஹ் இந்தியா போன்ற ஆசிய நாடுகளையோ அது பாதிக்கும் அப்படிங்கிற மனநிலையில இருக்கிறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல வரும்போது உலக நாடுகளை எல்லாம் தன் பக்கம் திரும்பி பார்க்க வைக்க வேண்டும், ஈரானுடைய முக்கியத்துவத்தை உணர்த்த வேண்டும்ங்கிற ஒரு கட்டாயம் வரும்போது இந்த செயலை செய்வாங்களா, மூடுவாங்களா அந்த ஹோர்முஸ் நீரிணையை?
உண்மைதான். அந்த ஹோர்முஸ் ஏவுகண நீரிணையை மூடுவதற்குரிய கடற்படை வளம் வந்து ஈரானிடம் இருக்கின்றது. நீர்மூழ்கி கப்பல்களும் இருக்கின்றன, கட கடற்படையும் பலமாக இருக்கின்றது. அமெரிக்காவோ இஸ்ரேலோ இதுவரையில் ஈரான் கடற்படையை தாக்க முற்படவில்லை. அதற்கான காரணம் எல்லோருக்கும் ஒரு ஆச்சரியமாகத்தான் இருக்கு. இப்ப Iran தளபதிகளை கொள்கிறார்கள், Iran படை படை தளங்களை அளிக்கிறார்கள், கடற்படையில் இதுவரையில் கை வைக்கவில்லை. அதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், Iran கடற்படை மீது கை வைத்தால் அமெரிக்காவின் கடற்படையும் இஸ்ரேலின் கடற்படை மீதும் அவர்கள் ஏவுகணை தாக்குதலை நடத்துவார்கள் என்றது. இப்ப கடற்படை பலம் இந்த இரண்டு நாடுகளும், அமெரிக்காவின் கடற்படையும் இஸ்ரேலின் கடற்படையும் அந்த பிராந்தியத்தில் இயங்க முடியாத ஒரு நிலையில் இருக்குமாக இருந்தால், கடல் ஆதிக்கம் இவர்களின் கையை விட்டு போகுமாக இருந்தால் மத்திய கிழக்கின் படைவலை சமநிலை முற்றாக தலைகீழாக மாறிவிடும் என்பது அவர்களுக்கு தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஆன்டிஷிப் குரூஸ் மிசைல்ஸ் என்று சொல்கிற ஏவுகணைகளை Iran புதிதாக வாங்க தயாரித்திருந்தது. அது நீண்ட தூரம், கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொடக்கம் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூர வீச்சு கொண்டவை. அதன் மூலம் தாக்குதலை நடத்தலாம் என்ற ஒரு அச்சம் இருக்கின்றது. அப்ப ஈரானால் இந்த கடல் நீரிணையை மூடக்கூடிய ஒரு மூடக்கூடிய ஒரு வல்லமையில் தான் இருக்கின்றது. அவ்வாறு மூடப்படுமாக இருந்தால் இப்ப ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நூறுக்கும் மேற்பட்ட கப்பல்கள் அதனால் போகின்றது. அதில் அரைவாசிக்கு மேற்பட்டது டேங்கர்ஸ். கிட்டத்தட்ட இருபது மில்லி பில்லியன் இருபது மில்லியன் பேரல்கள் எண்ணெய் அதனால் தான் ஒரு நாளைக்கு போகின்றது. கிட்டத்தட்ட உலகத்தின் இருபது வீதமானவை. அமெரிக்கா இதில் சில சமயங்களில் கொஞ்சம் தப்பி பிழைத்தாலும் அவர்கள் தங்கள் எரிபொருட்களை பயன்படுத்தினாலும் இது ஆசிய நாடுகள் என்ற பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருக்கு. தற்போதைய நிலையில் ஈரா இஸ்ரேல் வந்து உலகத்தில் தனிமைப்படுத்தப்படுவதால் இதன் மூடா இதனை மூடுவதால் Iran தன்னை இந்த உலகத்தில் இருந்த ஒரு தனிமைப்படுத்த விரும்பாத என்றபடியால் தான் மூடாமல் இருக்கிறார்கள். ஆனால் போர் உச்சக்கட்டமாக இருக்குமாக இருந்தால், இப்ப அமெரிக்கா தளமிற களமிறங்குமாக இருந்தால், கொமாண்டோக்களை இறக்குவார்களாக இருந்தால், அல்லது கடற்படைக்கான போர் விரிவாக்கம் அடையுமாக இருந்தால் இந்த இது மூடப்படலாம்.
ஆக மொத்தம் ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை தான் இப்ப நிலவிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இத முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது யார் கையில இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியோட முடிப்போமா, இல்ல இதற்கு பதில் இருக்கா?
இதை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது அமெரிக்காவிடம் தான் இருக்கின்றது. ஏனென்றால் உக்ரைன் போரை இப்ப நீங்கள் பார்க்கலாம். உக்ரைன் போரை Trump கூறினார், நான் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நிறுத்தி விடுவேன் என்று. ஆனால் நிற்கவில்லை. ஆனால் அவரால் நிறுத்த முடியுமா என்றால் ஓம். ஏனென்று சொன்னால் உக்ரைன் ஒரு இயங்க முடியாத நாடு. அந்த நாட்டுக்குரிய நிதி வளமாக இருந்தாலும், ஆயுத வளமாக இருந்தாலும், புலனாய்வு தகவல்களாக இருந்தாலும், சட்டலைட் உதவிகளாக இருந்தாலும் எல்லாவற்றையும் அமெரிக்கா தான் வழங்குகிறது. அதை நிறுத்தினாலே போர் நின்றுவிடும். அதே போலதான் இஸ்ரேலுக்கான வசதிகளையும் ஆயுதங்களையும் கிட்டத்தட்ட இதுவரையில் இருபது விமானங்கள் இஸ்ரேலை தரையிறங்கி இருக்கின்றன. அமெரிக்கா விமானங்கள் பெல்ஜியத்தின் ஊடாக கூட கொண்டு சென்றிருக்கார்கள், ஆயுதங்களை இறங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆயுதங்களை நிறுத்துவதை நிறுத்தி ஈரானுடன் ஒரு பேச்சுக்களை அவர்கள் Iran பேச்சுவார்த்தைக்கு போகவில்லை என்று கூறவில்லை. அவர்கள் பேச்சு பேச்சுக்களை நடத்தி கொண்டிருந்த நடுவில் தான் இந்த தாக்குதல் நடத்தினார். அப்ப Iran பேச்சுக்களுக்கு எப்பவும் தயாராகத்தான் இருக்கின்றது. அப்ப இதனை முடிக்கலாம் என்றால் Trump ஆல் இதனை இதை நிறுத்த முடியும்.
சரி, ஆக அமெரிக்கா கையில, Trump கையில தான் இப்ப பால் இருக்கு. ஆக்கத்திற்கு பயன்படுத்த போகிறாரா அல்லது அழிவிற்கு பயன்படுத்த போகிறாரா அப்படிங்கிறது முற்றிலும் Trump உடைய முடிவு, அமெரிக்காவுடைய முடிவு அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய தகவல்களை கொடுத்திருக்கிறீங்க, நன்றி.
நன்றி.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Purvika.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.